டக்குன்னு நம்மளுக்கு ஒரு ஸ்நாக் முறுக்கு பண்ணணும் அப்படின்னா நம்ம இந்த ரெடிமேட் முறுக்கு மாவு யூஸ் பண்ணலாம். நான் கிருஷ்ணா முறுக்கு மாவு யூஸ் பண்ணியிருக்கேன். இதில் பார்த்தீங்கன்னா அரிசி மாவு, உளுத்தம் மாவு, வெள்ளை எள்ளு, உப்பு, பெருங்காயத்தூள், ஓமம் எல்லாமே போட்டிருக்காங்க. 1.5 கப் மாவுக்கு நான் 2 டீஸ்பூன் நெய்யை நல்லா உருக்கி ஆட் பண்ணியிருக்கேன். தேவைக்கேற்ற அளவுக்கு தண்ணியை கொஞ்சம் கொஞ்சமாக தெளித்து பிசைஞ்சுக்கோங்க. ரொம்ப தளர்வாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப கெட்டியாகவும் மாவு பிசையக்கூடாது. ஸோ இப்போ மாவு நல்லா பதமாக பிசைஞ்சாச்சு. நான் இந்த முறுக்கு அச்சு யூஸ் பண்ண ஆரம்பிச்சதுலேருந்து எனக்கு ரொம்ப சுலபமாகவே முறுக்கு பிழிய வருதுங்க. ஸோ 3 ஓட்டை இருக்கிற அந்த அச்சு தான் நான் யூஸ் பண்ணியிருக்கேன். இப்போது எண்ணெய் நல்லா சூடு ஆனதுக்கப்புறமா டைரெக்டாக நான் அடுப்பில் வச்ச வாணலியில் அப்படியே முறுக்கை பிழிஞ்சிடுவேன். சில பேர் வந்து கரண்டியில் பிழிஞ்சிட்டு அப்புறமா அதில் போடுவாங்க. நீங்கள் டைரெக்டாகவே இதில் பிழியலாம். ஸோ நல்லா சூப்பராக கரகரன்னு முறுக்கு ரொம்ப சிவப்பும் இல்லாமல் ரொம்ப வெள்ளையும் இல்லாமல் நல்லா சூப்பர் கலரில் வந்திருக்கு. அண்ட் இதில் வந்து உப்பு குறைச்சலோ காரம் குறைச்சலோங்கிற பயமே இல்லை. சூப்பர் டேஸ்டியான முறுக்கு நம்ம நினச்சப்ப பண்ணிக்கலாம். ஸோ நான் கிருஷ்ணா முறுக்கு மாவு யூஸ் பண்ணியிருக்கேன். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள்.